Hi எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருமே இன்னொரு வீடியோவில் சந்திக்கல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு எந்த வீடியோ ரியாக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம thala Ajith தான். thala Ajith அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி சொல்கிறதா ஒரு பெரிய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வாழ்க்கையில் அதிகமாக தோற்றுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, ரொம்ப கவலைப்படுறீங்க அப்படின்னா, நம்மளுடைய தலை அவரோட வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தாலே போதும், ஒரு புது நம்பிக்கையே நமக்கு கிடைக்கும். ஏன்னா அதிகமான தோல்விகளையும் அதிகமான பிரச்சனைகளையும் சந்திச்ச ஒரு ஆள் எப்படி மீண்டு வாழ்க்கையில் ஜெயிச்சார் அப்படிங்கிறது நல்ல உதாரணம் வந்து நம்ம thala Ajith தான். thala Ajith அப்படின்னாலே இப்போ இருக்க நிறைய இளைஞர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு நடிகர். அதே மாதிரி தன்னோட ரசிகர்களை தன்னோட சுய லாபத்துக்கு பயன்படுத்தாத ஒரு நடிகர். சில பேர் ரசிகர் மன்றம்லாம் வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனால் தலை ரசிகர் மன்றமே எதுவுமே வேணாம் அப்படின்னு சொன்ன ஒரு நடிகர். எப்போவுமே எல்லாருக்குமே இருக்க ஒரு ஆச்சரியம், ரசிகர் மன்றமே வேணான்னு சொன்ன ஒரு நடிகருக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது thala ajithkumar தான். அவரை பற்றி ஒரு ரியாக்ஷன் வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நடிகைகள் இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டினுடைய நடிகைகள், அவங்க எல்லாருமே நம்ம தலையை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பார்க்கலாமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம அல்டிமேட் ஸ்டார் ajithkumar அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து கடைசி படத்து வரைக்கும் அவங்க கூட நடிச்ச நடிகைகள் அவரை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒரு சில ஹீரோயின்ஸோட இன்டர்வியூஸ் கிடைக்கல, அதனால அவங்கள தவிர்த்து மற்ற எல்லா ஹீரோயின்ஸோட இன்டர்வியூஸையுமே இதுல இன்க்ளூட் பண்ணிருக்கோம்.
சில பேர் சொல்ல போகிறாங்க,
சரி வாங்க வீடியோக்குள்ள போய் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம்.
10 கதாநாயகிகள் வந்து சொல்ல போகிறாங்க. தலையை பற்றி என்னன்னு சொல்கிறான்னு கேட்போம். யாராவது இது வந்து சங்கவி நினைக்கிறேன்.
மேம், வித் அஜித் நான் நிறைய படம் பண்ணது.
ஆமாம்,
எங்களோட ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் படம் Amaravathi. That is the only film I work with him.
Amaravathi.
I mean, like, he's a very good looking guy, very very super talented. அவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு. He had அந்த லைஃப்ல நம்ம ஒன்று சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி அவங்க கிட்ட இருந்தது மேம். ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து he's one of the super stars. இவர் ரொம்ப தைரியம் வேணும் மேம், அந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்து அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக் அப்படின்றது அந்த ட்ரெண்டை கொண்டு வந்தவர் Ajith. So I say hats off. அதுக்கு ரொம்ப கட்ஸ் தைரியமும் வேணும் மேம்.
ஆமாங்க, அதுதான் உண்மைதான். அதாவது ஹீரோ அப்படின்னாலே ரொம்ப அழகாக இருக்கணும். சினிமாவில் நம்மலாம் பார்க்கணும்ல, ஒரு ஹீரோனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் ஒரு வரைமுறை இருந்துச்சுல, அதெல்லாம் வேணாங்க. எப்படி வேணாலும் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நல்ல உதாரணம் தலை தான். அதை தான் இப்போ நடிகை சங்கவி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அடுத்து யார் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
அஜித் சாரை பத்தி சொல்லணும்னா is very very friendly.
இவங்க வந்து கீர்த்தனா,
நான் அவர் கூட பண்ணும்போது அவருக்கு செகண்ட் மூவி அந்த மாதிரி ரொம்ப ஜோவியல் டைப்பு, ஜாலி, எல்லார்கிட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க.
சுவாதி,
Good heart, nice person.
நல்ல மனிதர்.
இதெல்லாம் வேற லெவலில் இருக்கும் அந்த டைமில் வந்து இந்த பாட்டெல்லாம்.
இல்ல, எல்லார்கிட்ட பேசிட்டே இருப்பாங்க அவங்க. இப்ப வந்து லைக் இவர் வந்து கொஞ்சம் ரிசர்வ்ட், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கும்பல் இருப்பாங்க, வந்து பேசினா என் மாதிரி லைக் வந்து பேசினா பேசுவாங்க, இல்ல போனா இல்ல அந்த டைம்.
சத்தியமா பழைய நடிகை என்ன அவங்கெல்லாம்
இவங்க வந்து எல்லாரோட கேமராமேன் இருக்கட்டும், யூனிட் இருக்கட்டும், ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாரும் நான் வந்து வரணும், எனக்கு ரேஸ் பிடிக்கும், நான் ஒரு பெரிய ஆளா வந்து காட்டுறேன், நான் ஒரு பெரிய ஆளா வந்து காட்டுறேன், அதே தான் மைண்ட்ல இருந்துட்டே இருந்தது.
வேற லெவல்.
அந்த வெறி ரெண்டு பேருக்குமே இருந்தது. ரெண்டு பேரும் இப்ப வந்து டாப் லெவல்ல இருக்காங்க.
டாப் லெவல்ல
தேவயானி என்ன படம் அந்த டைம்ல இதெல்லாம்.
அஜித் அவர்கள் வந்து வெரி ஸ்வீட் பர்சன். ரொம்ப ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நான் வந்து கல்லூரி வாசல் அவர் கூட பண்ணேன்.
கல்லூரி வாசல்
ஒரு ஃப்ரெண்ட், நல்லா பேசுவார், ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாமே ஒரு very friendly, very friendly person. ரொம்ப ஹெல்பிங் நேச்சர், ஈஸியாக பண்ணிடுவார். ஏன்னா நான் ரொம்ப, அவரும் புதுசு தான், நானும் ஜஸ்ட் அப்கமிங் தானே பேசிக்கலி.
அதாவது தலை பற்றி ஒரு உண்மையாக ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தலை வந்து பெரிய அளவுக்கு படிக்கவே இல்லை. ஆனால் அன்னைக்கு கடைசி இன்டர்வியூவில் இங்கிலீஷ்லாம் பேசியிருப்பார். அப்பப்பா எங்கெங்க அந்த மனுஷன் படித்தார்? அவரே சொல்லிக்குவார், நான் படிக்கலை, நீங்கள் நல்லா படிங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பார். ஆனால் கடைசியாக பார்த்த இன்டர்வியூவில் அவர் பேசியிருப்பார் இங்கிலீஷ் வேற லெவலுங்க. தான் சொல்லுவார் இல்லையா, தன்னை தானே செதுக்கிக்கிட்ட ஒரு மனிதன்னா தலை அஜித்ங்கிறது 100க்கு 100 உண்மைங்க.
அஜித் சார் கூட பேச மாட்டாரு, அவர் ரொம்ப limited.
இவங்க Maheswari
But working with him was a great experience. I mean, he's such a wonderful human being, more than anything. Actor இது அவர் வந்து great, but as a human being he is the very down to earth, very passionate about his work, at the same time empathize with everyone.
நல்ல மனிதன்.
He's a very nice person. So அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. பட் நாங்கெல்லாம் பேசினதே இல்லை ரொம்ப. விக்ரம் சார் பேசுவாரு நல்லா, அவர் வந்து ஜாலியா பேசிட்டு he tries to make a conversation.
ம்.
நம்ம குவைட்டா இருந்தா கூட கூப்பிட்டு வச்சு எல்லாம் சொல்லுவாரு. And his wisdom is different. அவரு எல்லாத்தையும் பத்தி டிஸ்கஸ் பண்ணுவார் விக்ரம் சார். ஸோ அவரோடாவது கொஞ்சம் பேசியிருக்கேன். அஜித் சார் வந்து ரொம்ப குவைட், நானும் பேச மாட்டேன். அதனால it was a silent experience.
<laughs> Jyothika இதெல்லாம் தலை வேற லெவல் அழகா இருப்பார் இந்த படத்துல.
Ajith very special.
இல்லை
அவர் வந்து not only my first hero where for release, Vaali release before Poovellam Kettadharai.
First
Acting wise Surya was the first hero, and release wise first release was his Ajith. Vaali came first.
Vaali.
So always first hero. Our I think he Hindi பேசுற ஒரு hero. So he speaks very good Hindi. So அதனால அப்போ கனெக்ட் ஆயிடுச்சு.
அப்படியா?
அப்போ சுத்தமாவே தமிழ் தெரியல.
ம்.
It was my first and yes, அவங்க அம்மா அப்பா குட் ஃப்ரெண்ட்ஸ்.
ஈஸியா உங்களால பேச முடியும் அவரோட வந்து.
என் அம்மாவோட they were used to talk, and so the language barrier I think was felt lighter with Ajith.
Okay.
ராஜா படம்.
Of course Ajith is very, பார்த்தாலே எல்லாரும் எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிக்கிற ஒரு ஹீரோ அப்படின்னு.
அது நான் பார்த்தாங்க.
So he's very quiet, very cool person. Ajith வந்து ரொம்ப ஜோவியலாக பேசுவார். ஷார்ட் கேப்ல எல்லாரும் கார்ட்ஸ் ஆட, அம்மாவோட எல்லாம் கார்ட்ஸ் ஆடுவார். எல்லாரும் ப்ரொடக்ஷனோட தான் உட்காந்து சாப்பிடுவாரு. So it's like that. எல்லா படமும் என்ன நான் பண்ண வரைக்கும் எல்லா படமுமே ரொம்ப குறுகுறுப்பான ஒரு கேரக்டராக தான் நான் பண்ணினேன்.
அதாவது நான் நினைக்கிறேன் இந்த படத்துக்கு பிறகு தான் வைகை புயல் வடிவேலோட நம்ம தலை நடித்த கடைசி படம். நான் அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை ஒன்று வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் என்ன, தலை வைகை புயல் வடிவேல் இன்னும் நிறைய படங்கள் நடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருந்துக்கிட்டே தான் இருந்து. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம வைகை புயல் வடிவேலுக்கும் தலைக்கும் செட்டே ஆகலை அப்படிங்கிறனால அவங்க நடிக்கலை. சரி, ஓகே, அடுத்து என்னன்னு பார்க்கலாமா? இது வந்து அந்த டைமில் இதெல்லாம் வேற லெவல்,
ரொம்ப நல்ல மனுஷன். I think he's getting better as a human.
நல்ல மனிதன்.
God loves him more and you people love him more. அதுதான் டிஃப்ரென்ஸ். அதெல்லாம் I think it's growing more. அதுதான் difference. Industry, if I see him as an actor, அந்த ஃபீல் ஆகுது எனக்கு, because I feel very proud. But அதுக்கு மேலே I feel I'm very grateful because he's a very good human.
இதுதான் Tilottama அந்த படத்தை சிம்ரன்.
So I think Ajith's very stylish. He'll not think about to come in a white beard or something like that. So I feel that he's also.
அதான் இப்போ இப்படி இருக்கிறதுக்கு, நரைச்ச முடியில இருக்கிறதுக்கு என்ன ஒரு காலம் ஆண் அழகன் அப்படின்னாவே அது அஜித் தான். ஓகே, அடுத்து meenaa என்ன சொல்றாங்க?
இதெல்லாம் அவர் தலை ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அவரு. So he used to be that very என்ன சொல்றது, those were he was so happening, he was so into that race, bike race and bike பத்தி, அந்த ஸ்பீட் பத்தி, அந்த பைக் ரேசர் யார் ஓட்டுறாங்க, அந்த F1 பத்தி இதெல்லாம் பேசுவாரு. நம்மளுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது அப்ப அந்த நேரத்துல. அதே நேரத்துல he was so படங்கள் பண்ணும்போது, கேரக்டர் பண்ணும்போது he was so into it. He wanted to prove himself, he wanted to become that number one.
ஊசி வெடி சிரிப்பு வச்ச அல்லே துல்லாலே, ஊரு கண்ண வயசில் வச்ச அல்லே துல்லாலே.
Ajit was he's like one of the most handsome heroes, I think, in this industry.
lailaa லாயிலாவும் சொல்லியிருக்காங்க.
Always, I've always thought he's one of the most handsome heroes and most charming person. And Dina film shooting, of course, Murugadoss was like it was his First film, and it was interesting. I never expected the film to be such a big success.
Okay, very first Tamil industry hero crush யாரு உங்களுக்கு?
Ajith sir.
Ajith.
அதாவது தலை அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குங்க. தலையை பற்றி இப்போ தலை சொன்ன சில நடிகர்களை பற்றின ரியாக்ஷன் தான் நான் உங்களுக்கு தந்திருந்தேன். நடிகைகள் என்னெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிற ரியாக்ஷன் வீடியோ தந்திருந்தேன். இன்னும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. தலை அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்கிட்ட என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அவர் இருக்க பேருக்கும் புகழுக்கும் பேசாமல் இப்படியே இருந்துடலாம், இது போதும். ஆனால் அந்த கார்லாம் ஓட்டணும் அவசியமே கிடையாது. ஏன்னா கார் ஓட்டுறலாம் எப்படியாப்பட்ட ரிஸ்க்கான வேலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அது இந்த டைமில் பண்ணணுமா, அதுவும் கார் ரேஸுங்கிறலாம் நினைக்கிற மாதிரி கிடையாது. அதே மாதிரி நம்ம அஜித்துக்கு பல தடவை ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. ஆனால் அஜித் தனக்கு கார் ஓட்டுறது பெரிய ட்ரீம் அப்படிங்கிறாரு. அந்த ட்ரீமுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருக்காரு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதை விடமாட்டேன் அப்படின்னு ரொம்ப கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்க ஒரு நடிகர். அதே மாதிரி தன்னோட ரசிகர்களும் தன்னை மாதிரி இருக்கணும், நிறைய விஷயங்கள் படிக்கணும், நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், சினிமா தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கன்னு அடிக்கடி வலியுறுத்திக்கிட்டு இருக்க ஒரு நடிகர் அஜித். அஜித்தை பற்றி இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பேசலாம். இந்த வீடியோவில் மட்டும் இல்லை, வர்ற வீடியோலாம் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தலை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும், தலை நடித்த திரைப்படங்கள்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திரைப்படம் எது, அவர் சொன்ன ஒரு பஞ்சு வசனம் கூட உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையே மாற்றிருக்கலாம். தலை உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஆளாக இருக்கார் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.